சிறுபான்மையினர் உள்ளிட்ட அனைவரும் ஒன்றாக சேர்ந்து வாழ்வது என்பது தமிழகத்தில் மட்டும்தான் என்றும், வட மாநிலங்களில் அவ்வாறு இல்லை என சிறுபான்மையினர் நலத்துறை அமைச்சர் ஆவடி நாசர் தெரிவித்துள்ளார். அனைத்திந்திய கிறிஸ்தவ சபைகள் கூட்டமைப்பு மற்றும் பேராயர்கள் நடத்தும் இரண்டாயிரம் கிறிஸ்துமஸ் தாத்தாக்கள் மாபெரும் கிறிஸ்துமஸ் கேரல் பவனி ஏ ஐ சி சி யின் தலைவர் பிஷப் டாக்டர் மோகன்தாஸ் அவர்கள் தலைமையில் சென்னை மூலக்கொத்தளத்தில் பிரம்மாண்டமான கிறிஸ்துமஸ் கேரல் பவனி நடைபெற்றது. இந்த நிகழ்வில் சிறுபான்மையினர் நலத்துறை அமைச்சர் ஆவடி நாசர் அவர்கள் கலந்து கொண்டு கேரல் பவனியை தொடங்கி வைத்து சிறப்புரையாற்றினார். அப்போது பேசிய அவர், கிறிஸ்துமஸ் என்றால் சமத்துவம், ஒற்றுமை, நீதி, தியாகம், மனிதர்கள் அனைவரும் சமம், அதுதான் கிறிஸ்தவம் என்றும், யாரையும் வேற்றுமையுடன் பார்க்காதே என்பதுதான் சமத்துவம் என்றும் தெரிவித்தார். இன்று இந்தியாவில் வடநாட்டில் நம்மை பிரித்துதான் பார்க்கிறார்கள் என்றும், அனைவரும் சேர்ந்து வாழ்வது தமிழகத்தில் மட்டும்தான் என்றும், வடமாநிலங்களில் அப்படி இல்லை, அதற்கு காரணம் மேலே இருக்கக்கூடிய ஒரு சில அரசியல் நம்மை நசுக்க பார்ப்பதுதான் என்றும் குற்றம் சாட்டினார். அநீதிக்கு எதிராக குரல் கொடுக்க வேண்டும் என்பதுதான் நீதி என்றும், சமத்துவ நாட்டை உருவாக்கிய பெருமை நம்முடைய தமிழகத்திற்கு உள்ளது என்று தெரிவித்த அமைச்சர் ஆவடி நாசர், ஐம்பது ஆண்டுகள் மற்றும் நூற்றாண்டுகள் பழமையான தேவாலயங்களை அதனுடன் பழமை மாறாமல் அரசு உதவியுடன் புதுப்பித்து வருவதாக தெரிவித்தார். கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள், இந்துக்கள் என எவ்வித பாகுபாடும் இல்லாமல் தமிழக அரசு தேவையான உதவிகளை செய்து வருவதாகவும், இந்து கோயில்களுக்கு சொந்தமான ரூபாய் ஆயிரத்து எண்ணூறு கோடி ரூபாய் மதிப்பிலான நிலங்கள் முழுமையாக மீட்டெடுக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். மேலும் இந்தியா மிகப்பெரிய ஜனநாயக நாடு என்றும், இதில் அனைவருக்கும் தனித்தனி கொள்கைகள் இருக்கிறது என்றும், ஒரு காலகட்டத்தில் சிலுவை அவமான சின்னமாக இருந்தது, ஆனால் இன்று பூஜிக்கப்படுகிறது, அதற்கு காரணம் இயேசு கிறிஸ்து அதனை சுமந்ததால் தான் என்று தெரிவித்த அவர், இந்த அரசுக்கு உங்களை போன்ற வலிமையான ஆதரவு தேவை என்றும், அதை நீங்கள் எப்பொழுதும் வழங்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த பிஷப் டாக்டர் மோகன்தாஸ் அவர்கள் அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாகவும், மேலும் கிறிஸ்தவர்களின் புனிதத்தை போற்றக்கூடிய வகையில் இந்த கேரல் பவனி பத்து ஆண்டுகளாக நடைபெற்று வருவதாகவும், இந்த நாளில் அனைவரும் சமத்துவமாய் சகோதரத்துவமாய் வாழ வேண்டும் என்பதே எனது உன்னத நோக்கம் என தெரிவித்தார். இந்த நிகழ்வில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட பேராயர்கள், இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட கிறிஸ்துவ பெருமக்கள் திரளாக கலந்து கொண்டனர்.